தமிழ் சினிமால இப்ப வரைக்கும் பல வருடங்களா முன்னணியில இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் பல பேருமே சின்ன சின்ன விளம்பரங்கள்ல நடிச்சு அதுக்கப்புறமா பெரிய ஆளா வளர்ந்தவங்க தான். அதுல யார் யாரு என்னென்ன மாதிரியான விளம்பரங்கள்ல நடிச்சிருக்காங்க அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியவங்க லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா. கிட்டத்தட்ட தமிழ் சினிமால 10 வருஷத்துக்கு மேல முன்னணியில இருக்கக்கூடிய இவங்க ஆரம்ப காலகட்டத்துல ஒரு டெக்ஸ்டைல் ஆட்ல நடிச்சிருக்காங்க. அந்த டைம்ல இவங்க ஆக்ட் பண்ணின இந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பயங்கரமான ஃபேமஸ் ஆங்க. அடுத்ததா பார்க்க போறது ஆக்ட்ரஸ் தமன்னா. இப்ப இருக்க காலகட்டத்துல இவங்க சோப் விளம்பரத்திலையும் கிரீம் விளம்பரத்திலையும் தான் நடிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருந்தா ஆரம்ப காலகட்டத்துல ஜுவல்லரி ஆட்லயுமே நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஆட்ல இவங்க கூட பிந்து மாதவியுமே நடிச்சிருக்காங்க. அடுத்ததா லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆக்ட்ரஸ் பல பேருக்கும் ஃபேவரட்டான சமந்தா ஒரு ஜுவல்லரி ஆட்ல நடிச்சிருப்பாங்க. ஆனா பாக்குறதுக்கே இவங்க ரொம்ப ஹோம்லியான லுக்ல இருப்பாங்க. ரக்ஷனா அப்படிங்கிற பேர்ல காலேஜ் ஸ்டூடெண்டா அறிமுகமாயிருப்பாங்க. இந்த ஆட் கண்டிப்பா 90s kids பல பேருக்குமே தெரிஞ்ச ஒன்னா இருக்கும். அடுத்ததா லிஸ்ட்ல இருக்க போறவங்க ஆக்ட்ரஸ் த்ரிஷா. தமிழ் சினிமால இப்ப வரைக்குமே பல பேருக்கும் கனவு கன்னியா இருந்துட்டு இருக்கக்கூடிய இவங்க ஆரம்ப காலகட்டத்துல ஒரு குழந்தைக்கு அம்மாவா ஹார்லிக்ஸ் விளம்பரத்துல நடிச்சிருக்காங்க. அடுத்ததா லிஸ்ட்ல இருக்க ஆக்ட்ரஸ் அமலா பால். கேரளால இருக்கக்கூடிய ஒரு டெக்ஸ்டைலுக்காக ஆரம்ப காலகட்டத்துல அட்வர்டைஸ்மெண்ட்ல தன்னோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அடுத்ததா வரப்போறது ஆக்ட்ரஸ் ஜெனிலியா. ஒரு பெண் விளம்பரத்துக்காக மாடலிங் கேர்லா வந்திருப்பாங்க. ஆக்டர் அமிதாப் பச்சன் அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குற பொண்ணா வந்திருப்பாங்க. அண்ட் இவங்க மட்டும் இல்லாம ஆக்ட்ரஸ் ஸ்ருதி ஹாசன், ஹன்ஷிகா, ஆக்ட்ரஸ் அனுஷ்கா சர்மா இவங்க எல்லாருமே ஆரம்ப காலகட்டத்துல சின்ன சின்ன ஆட்ஸ்ல நடிச்சவங்க தான். இதன் மூலமாகவும் அவங்களுக்கு பட வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருக்கு. லைஃப்ல சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸை பார்த்தா கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் எல்லாருமே பெரிய இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்கு பல ஹீரோயின்ஸ் எக்ஸாம்பிளா இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு ஃபேவரட்டான ஹீரோயின் யாரு அப்படிங்கறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.